விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே புதிதாக கட்டப்பட்ட மினி டைடல் பூங்கா திறப்பு விழாவிற்கு அதிமுக சட்டமன்ற உறுப்பினரை விடியா திமுக அரசின் மாவட்ட நிர்வாகம் அழைக்காத சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் திருச்சிற்றம்பலம் பகுதியில் கடந்த அதிமுக ஆட்சியில் மினி டைடல் பூங்கா அமைப்பதற்கான பணிகள் தொடங்கப்பட்டன. ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு இந்த பணிகள் ஆமை வேகத்தில் நடைபெற்றது. பின்னர் வழக்கம் போல் ஸ்டிக்கர் ஒட்டி மினி டைடல் பூங்காவை பொம்மை முதல்வர் காணொலி மூலம் திறந்து வைத்தார். இந்த நிலையில் இந்த திட்டத்திற்கு காரணமான அதிமுகவினரையும் வானூர் தொகுதி அதிமுக எம்எல்ஏவான சக்கரபாணியையும் விடிய அரசின் மாவட்ட நிர்வாகம் அழைக்காமல் நிகழ்ச்சியை நடத்தியுள்ளது. இதனை அறிந்த அதிமுக எம்எல்ஏ தன்னை நிகழ்ச்சி ஏன் அழைக்கவில்லை என்று கூறி மாவட்ட ஆட்சியரிடம் முறையிட்டார்.
ஐடி பார்க்கு இடத்திற்கு வந்த ஆட்சியரோ மற்ற அதிகாரிகளோ எனக்கு எந்த தகவலும் சொல்லவில்லை. நானாக தகவல் கேட்டு நாங்கள் அனைத்து சென்று அங்கு மாவட்ட ஆட்சியரை சந்தித்து, ஏன் நான் இரண்டு தடவையாக எட்டு வருடமாக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறேன், எனக்கு எந்த தகவலும் இல்லை, இது எதற்காக இப்படி செய்கிறீர்கள் என்று கேட்டோம். நாங்கள் சொன்னோம் என்று அவங்கள் மழுப்பலாக பதிலை சொன்னார்கள்.